ஒரு கிழிஞ்ச சட்டையை மறைக்க இன்னொரு சட்டை. எத்தனை இது? உள்ள ஒரு டிஷர்ட்டு, ஒரு மேல ஒரு சட்டை, அதுக்கு மேல ஒரு சட்டை. ம் இந்த கிழிஞ்ச சட்டையை மறைக்க அந்த சட்டையை போட்டிருக்கியா? அழுக்கு ஜீன்ஸ் பேண்ட். இது என்னைக்கு துவைச்சதோ? உங்களை மாதிரி உள்ளவங்க. அண்ணா சாப்பிட்றீங்களா? வாங்க, அப்படி ஓரமா உட்காருவோம். தம்பி வணக்கம். தமிழ், உங்க பேரு? பேரு ஆ பேச வராதா? பேச வராது. உங்க பேர் என்ன சொல்லுங்க? சரி. ஆ உங்களுக்கு வந்து இந்தாங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு? நான் சொல்றது கேக்குதா? நான் சொல்றது கேக்குதா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்க கஷ்டம், உங்களை கவலை, கண்ணீர் எல்லாமே சந்தோஷமா மாறும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஏசப்பா. தெரியுமா? ஏசப்பா அவங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த பாக்ஸ்ல போட்டிருக்கு. தமிழ் படிக்க வருமா? சரி, நீங்க ஏதோ நான் கை அசைவு வச்சு தலையாட்டுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்தாங்க, இதை இதுல பாக்ஸ்ல போட்டிருக்கு. இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அவங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்க மூலமா நீங்க தான் அவங்களுக்கு என்ன பண்ணணும்? சுவிசேஷம் சொல்லணும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், கவலைப்படாதீங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஆஹ் அப்புறம் இதை உங்களுக்கு கொடுக்கறதுனால இந்த பாருங்க. ஆ சாப்பிட்றீங்களா? சரி, சாப்பிட்ட பிறகு பேசுவோம். இந்தாங்க, நைட்டுக்கு ஏதாவது சாப்பிட்டுக்கிடுங்க. ஆ நைட்டு நாளைக்கு காலையில நீங்களா கடையில வாங்கி நல்லா வயிறார சாப்பிடணும், சரியா? அப்பதான் நீங்க சாப்பிடுற சாப்பாடு தான் எங்க துக்கம் சந்தோஷமா மாறும், சரியா? இயேசு கிறிஸ்து இருக்காங்கல்ல, என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் நாங்க ஏன் பண்றோம் தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா ஏன் பண்றாங்கன்னா, இதுதான் பைபிள். பைபிள் பார்த்திருக்கீங்களா? இதுதான் பைபிள். பைபிள்ல மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம்னு ஒண்ணு இருக்கு. அதுல இந்த சிறியவர்கள் ஒருவருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செஞ்சீங்க, பசியா இருந்தா என் த பசியை தீர்த்தீங்க, தாகமா இருந்தா என் தாகத்தை தீர்த்தீங்க அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தான், எங்களையோ என்னையோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களையோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னோட ஒப்பிடல.
யாருக்கு யாரை ஒப்பிட்டு இருக்காங்கன்னா, நீங்க தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்றாங்க. உங்களை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் சொல்றாங்க. நல்லா கோட் ஷூட் போட்டுட்டு நல்லா சென்ட் அடிச்சுக்கிட்டு டெய்லி குளிச்சுட்டு அப்படி இருக்கிற எங்களை சொல்லல, கிழிஞ்ச சட்டை போட்டிருக்க உங்களை தான் நான் தான் நான் தான்ப்பா இயேசு கிறிஸ்து, அப்ப நீங்க தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. இதை ஏன் பண்றோம்னா, அந்த மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல ஒரு வசனம் ஆண்டவரே சொல்றாங்க அவங்க வாயால, இந்த மாதிரி உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு உதவி செய்யறோம் பாத்தீங்களா, நாங்கெல்லாம் வலது பக்கத்துல நிக்கிறவங்களாம், வலது பக்கம் ஆஹ் வலது கை அது பக்கத்துல நிக்கிற நாங்க தான் பரலோக ராஜ்யம் போவோமா. இடது பக்கத்துல நிக்கிறவங்க எல்லாம் அது நிறைய சொல்லியிருக்காங்க, நீங்க எல்லாம் என்னை விட்டு தூர போங்க, உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவேன்னு இருக்காங்க. அதுக்காக தான் உங்களுக்கு உங்களை மாதிரி உள்ளவங்களை பார்த்து என்ன பண்றோம், உங்களை மாதிரி உள்ளவங்க நீங்கெல்லாம், நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா புரியுதா தெரியல, நீங்கெல்லாம் கஷ்டப்பட்டவங்களா இருக்கிறதுனாலதான், நீங்க கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கறதுனாலதான், ஒரு கிழிஞ்ச சட்டையை மறைக்க இன்னொரு சட்டை, எத்தனை இது உள்ள ஒரு டிஷர்ட்டு, ஒரு மேல ஒரு சட்டை, அதுக்கு மேல ஒரு சட்டை, உம் இந்த கிழிஞ்ச சட்டையை மறைக்க அந்த சட்டையை போட்டிருக்கியா, அழுக்கு ஜீன்ஸ் பேண்ட், இது என்னைக்கு துவைச்சதோ. உங்களை மாதிரி உள்ளவங்க உங்களுக்கு கால் வராதோ, கால் வராதுன்னா சரி நான் சொல்றது புரியலன்னு நினைக்கிறேன், வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு புரியும். இந்த மாதிரி உள்ளவங்க இருக்கிறதுனாலதான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் பரலோக ராஜ்யம் போவோம். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு குருடன் கேட்கிறாப்ல, குருடன் கேட்கல, கூட இருக்கிறவங்க, இவர் குருடனா பிறந்தது இல்ல, இவரு இவரு இந்த அண்ணனா தம்பியா தெரியல, நான் சொல்றதை அவர் கேட்கலன்னு நினைக்கிறேன், காது கேட்கலன்னு நினைக்கிறேன், வாய் பேசவும் வரல, காலும் ரெண்டு காலுமே செயல் இழந்து போச்சு. அப்படியே என்ன பண்றாப்லன்னா தன்னோட கொடைசால தான் தவண்டு நடந்து வராப்ல. இவரு இவரை மாதிரி உள்ளவங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இவங்க முன்னோர்கள் செஞ்ச தப்பா, இவங்க பிள்ளைகள் செஞ்ச தப்பா, இல்ல இவர் செஞ்ச தப்பா, இவங்க தாத்தா பாட்டி செஞ்ச தப்பா, குடும்ப சாபமா அப்படின்ற மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட கேட்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்கள மாதிரி உள்ளவங்க இருக்கிறதுனாலதான்ப்பா நீங்களும் நானும் என்ன பண்ணுவோம், என்னோட வல்லமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அதை ப்ரூவ் பண்ண முடியும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குருடனை தொட்டு சுகப்படுத்தினாங்க, முடவரை எழும்பி நடக்க வச்சாங்க. ஆனா இப்போ மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் நம்ம வலது பக்கத்துல நிக்கிறவங்களா மாறணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் பரலோக ராஜ்யம் போனோம்னா இவங்கள மாதிரி உள்ளவங்க இருக்கிறதுனாலதான், இவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம கொடுக்கிற தண்ணி, நம்ம கொடுக்கிற சாப்பாடு, நம்ம கொடுக்கிற துணிமணிகள், அதனாலதான் நீங்களும் நானும் பரலோகம் போவோம். இவங்கள மாதிரி உள்ளவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவேளை ஒரே நாள்ல ஒபாமா வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கும் எனக்கும் வேலை இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சமூகத்துல நம்ம போறதுக்கு என்ன இருக்காது, ஒரு ரூட் மேப்பு கிடையாது. வரவா? சரி சரி, வரவா? பாய் சொல்லிருங்க. Bye, tata, see you. Tata சொல்லுங்க. டாட்டா காட்ட மாட்டியலா? பாய்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.